எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வி. சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர். குரோம்பேட்டையில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக பொது சேவை செய்து வருபவன் என்ற முறையில் இன்று உங்களிடம் ஒரு செய்தியை பகிர விரும்புகிறேன். அது என்னன்னா, நான் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை பக்கத்தில் வசிக்கிறேன். கடந்த பல்லாண்டுகளாக இந்த மருத்துவமனை துவங்குவதற்கு முன்பே இருந்தே நான் இங்கே தான் இருக்கேன். அதனால் ஆஸ்பத்திரியினுடைய வளர்ச்சியில் எனக்கு அக்கறை உண்டு. பல வசதிகள் கொண்டு வருவதற்கு நானும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறேன். அந்த வகையில் அரசு மருத்துவமனை, நமது அரசு மருத்துவமனை மிக சிறந்த மருத்துவமனை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு நாளைக்கு 1500 புறநோயாளிகள் மட்டும் வர்றாங்க. அது தவிர 300க்கும் மேற்பட்ட பெட்டு இருக்குது, உட்புற நோயாளிகள், எல்லா வசதிகளும் இருக்குது. அதுவும் GST சாலையில் இருக்கிறதுனால ஏராளமான நோயாளிகள் வந்து செல்கிறார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சிறப்பாக என்னையே பொறுத்தவரை அது சிறப்பாக செயல்படும் மருத்துவமனை என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குறிப்பாக பிரசவம் ஒரு நாளைக்கு 8லேருந்து 10, சிசேரியன் ஆப்ரேஷன் ஒரு 4-3 நடக்கும். ஸோ ஒரு அருமையான ஒரு பிரசவ வார்டு நம்ம மருத்துவமனையில் இருக்குது. இது பற்றாக்குறைக்காக அரசினுடைய திட்டத்தில் புதிய பிரசவ வார்டு பில்டிங் ஒன்று கட்டியிருக்காங்க. ஏறக்குறைய 7 கோடி ரூபாய் செலவில் அந்த கட்டடம் கட்டிருக்காங்க. Ground floor, first floor. இதில் அந்த பிரசவ வார்டுனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இது. இதில் பிரசவம் பார்க்குறது, குழந்தைகள் நலன், இதெல்லாம் எல்லாம் அடங்கிய ஒரு பில்டிங்காக இதை பயன்படுத்த போகிறார்கள் என்று சொல்லப்பட்டது. இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை நான் ஆரம்பத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அதனால் அதனுடைய ப்ராக்ரஸ் தெரியும். ஓராண்டுகளுக்கு மேலே ஆச்சு அந்த பில்டிங் முடித்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஆனால் வேதனை என்னவென்றால், ஓராண்டு ஆகியும் 7 கோடி செலவு செய்தும் இதுவரையிலும் திறக்கப்படவில்லை. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. இது திறக்கப்படாதது மட்டும் இல்லை, அது மெயின்டெனன்ஸ் பண்ணணும்ல. இன்றைக்கு பாருங்கள், காட்சியை பாருங்கள். உள்ள நாய் படுத்துக்கிட்டு இருக்கும், மோட்டார் பைக் விட்டுருப்பான், பின்னாலெல்லாம் புதர் மண்டி கிடக்கிறது, அதில் கொடிகளெல்லாம் மருத்துவமனை சுவரிலே ஏறிடுச்சு. நீங்கள் காட்சியை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 7 கோடி செலவு பண்ணிட்டு அந்த பில்டிங்கை நாசப்படுத்துவதில் என்ன லாபம்? அரசுக்கு ஏன் இது புரியல? மக்களுடைய வரிப்பணம் இந்த மாதிரி எல்லாம் செலவான ஒரு ஆண்டுக்கு மேலே கட்டி முடிக்கப்பட்டது.
இப்படி இருந்தும் அரசு அந்த பில்டிங்கை என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, ஏன் இதுவரை பயன்படுத்தவில்லை என்ற ஒரு காரணம் ஏதாவது தெரியுதா? தெரியல. பத்திரிகை செய்தி இல்லை, ஊடகங்கள் மூலமாக தெரிவிக்கலாம், அதுவும் இல்லை. நான் விசாரித்ததில் இதை ஏதோ மாற்றப் போகிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். பிரசவ விடுதிகள்லாம் என்னன்னு தெரியல. ஆனால் அதுக்காக தான் போட்டிருக்கான், ஒருங்கிணைந்த அரசு மருத்துவமனை, பல்வேறு வசதிகள் கொண்டது அது. ஸோ இப்படி இருக்கின்ற நிலையில் அரசு வேடிக்கை பார்க்கலாமா? ஒரு வருஷம் ஆச்சே கட்டி, அதை என்ன பண்ண போறேன்றது என்பதை தெரிவித்தீர்களா? இல்லை. 7 கோடி எங்கே போகிறது? பணம் இல்லை பணம் இல்லைன்னு அரசு சொல்லுது. ஆனால் இருக்கிற பணத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பில்டிங்கை கட்டிட்டு அது பயன்படுத்த முடியாத ஒரு நிலையை உருவாக்கி அதில் புதர் மண்டி கெடுக்க முடியாத அளவில் விட்டு சென்றிருக்காங்கன்னா அரசனுடைய அலட்சியத்தை கண்டிக்காமல் இருக்க முடியுமா? ஏன்னா அதுதான் சாமானியனுடைய கேள்வி. இந்த அரசு மருத்துவமனை சிறப்பாக செயல்படுவது என்று இருவேறு கருத்துக்கள் இல்லை. எனக்கு தெரியும், நல்லா இதர மருத்துவமனைகளை ஒப்பிடும்போது நம்ம மருத்துவமனை அருமையாக செயல்படும் மருத்துவமனை. இதில் ஒரு கட்டடத்தை கட்டிட்டு ஒரு வருஷமாக வேடிக்கை பார்க்கறது, திறக்காத இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் திறப்பு விழா திறப்பு விழா திறப்பு விழான்னு நடக்குது. ஆனால் இந்த மருத்துவமனை கட்டப்பட்டும் முடிக்கப்பட்டும் ஏன் திறக்கலை என்ற கேள்விக்கு அரசு பதில் சொல்ல வேண்டும். மக்களுடைய வரிப்பணம் வீணாகக்கூடாது. ஒரு வருஷம் என்பது பெரிய சமாச்சாரம். கட்டி முடித்து ஒரு வருஷம்ன்றது விளையாட்டா? அப்படின்னா பணத்தை முடக்கி பயன்படாத மக்களுக்கு பயன்படாத அளவில் அந்த கட்டிடத்தை வைக்கலாமா? அது சமூக விரோதிகளின் கூடாரமாகி போச்சு. அதில் ஒரு சில பேர் உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க தான் நான் பார்க்குறேன், மாடியிலேருந்து பார்க்குறேன். அது யாருன்னு இருட்டில் எனக்கு தெரியல. இது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நடக்கிற மாதிரி எந்த சம்பவமும் அங்கே நடக்கக்கூடாது என்ற கருத்தில் அந்த ஒரு அக்கறைகளால் தான் இந்த செய்தியும் வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். அதனால் இந்த காட்சியை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரிகள் உடனடியாக இந்த கட்டடத்தை திறக்க வேண்டும், அல்லது திறக்காததற்கான காரணத்தையாவது மக்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.